இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் சிவகாசிக்கு வந்தால் நானும் ஒரு ஓரமாக நின்று பார்ப்பேன் என அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்துள்ளார்.
பொதுக்கூட்டம். Vijay வந்து ஒரு மிகச்சிறந்த நடிகர், நல்ல ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு நடிகர். ஆகையினால் அவரை பார்ப்பதற்கு எல்லோரும் வருவார்கள். சிவகாசிக்கு வருவார்கள் சொன்னால் நாங்கள் கூட ஒரு ஓரமாக இருந்து பார்க்கத்தான் விரும்புவோம். எப்படி பேசுகிறார், என்ன பேசுகிறார், அவருடைய ஆட்சி எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். அதையெல்லாம் வைத்து ஒரு முடிவுக்கு வர முடியாது. களத்தில் கூட்டமெல்லாம் ஓட்டாகாது. 2011 புரட்சியில் அம்மா இருக்கின்ற பொழுது நகைச்சுவை நடிகர் வடிவேல் வந்தார் பிரச்சாரத்துக்கு. நம்ம சிவகாசிக்கு வந்தார், விருதுநகருக்கு வந்தார். அவர் கூடின கூட்டத்தை பார்த்தீங்கன்னா நாங்களே அரண்டு போனோம். ஆனால் அன்னைக்கு தேர்தலில் சிவாஜியில் அவர் பேசிட்டு போனார். அந்த அப்புறம் நடந்த தேர்தலில் நான் 38,000 ஓட்டு, 38,858 ஓட்டு தேர்தலில் ஜெயிச்சேன். அதனால வந்து நடிகர்களுக்கு கூடுற கூட்டமெல்லாம் வந்து புரட்சித்தலைவர் எம்ஜிஆரோடு முடிஞ்சு வச்சு. ஒற்றை குறிக்கோள் தான், திமுகவை எதிர்க்கின்ற எந்த கட்சி அதிமுக கூட்டு சேரலாம். முதலமைச்சராக எடப்பாடியாரை ஏற்றுக்கொள்கின்ற கட்சி, தலைமையாக எடப்பாடியாரை ஏற்றுக்கொள்கின்ற கட்சியோடு கூட்டு வைப்பதற்கு எடப்பாடியார், எங்களுடைய எடப்பாடியார் தயாராக இருக்கிறார். அதைத்தான் aiadmk தொண்டர்களும் விரும்புவார்கள். அதில் வந்து திமுக எதிர்ப்பாக இருக்கக்கூடியவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதுதான் எடப்பாடியுடைய எண்ணம், கொள்கை. அதுல யார் வேணாலும் நடிகர் Vijay அவர்களும் வரலாம், யாரும் வரலாம். அவர் திமுக எதிர்க்கிறார், அது ரைட்டு. அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளை ஊக்கப்படுத்துவதற்காக ஒரு போர் வீரர் என்று சொல்லிட்டார். அவர் வந்து அடிப்படையில் நீங்கள் போர் வீரராக இருந்து கலக்கணும்னு சொல்லிட்டாரு. ஆனால் aiadmk பொறுத்த மட்டில் பூத் கமிட்டியுடைய பொறுப்பாளர், எங்களுடைய பொறுப்பாளர் சொல்வதை போல பூத் கமிட்டியுடைய நிர்வாகிகள் தளபதிகள், பல களங்கள் கண்ட தேர்தலை சந்தித்த, உள்ளாட்சி தேர்தலை சந்தித்த, நகராட்சி தேர்தலை சந்தித்த, சட்டமன்ற தேர்தலை சந்தித்த, மாநகராட்சி தேர்தலை சந்தித்த, பாராளுமன்ற தேர்தலை சந்தித்த தளபதிகள், கள தளபதிகள் எங்களுடைய பூத் கமிட்டி நிர்வாகிகள். ஆகவே வந்து தளபதிகள், பல களம் கண்ட தளபதிகள் aiadmk. ஆகவே வந்து வெல்லப்போவது யார் என்பதை நீங்கள் முடிவெடுத்துக்க வேண்டிய. அண்ணா திமுகவை
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.